Prabhu, என்ன ராத்திரில பேய் படம் பாக்குற? பசங்க பயப்படுது பாரு, டிவி ஆஃப் பண்ணு.
அம்மா, நான் ஒண்ணும் பயப்படலம்மா, மோனிகா தான் பயப்படுது. ஏ மோனிகா, நீ போய் தூங்கு போ.
ஆ, நான் தூங்க மாட்டேன் அம்மா, நான் ஒண்ணும் பயப்படவே இல்லம்மா.
நீ பயப்பட மாட்ட, நீ டிவி பாரு, நான் போய் தூங்குறேன்.
ஆமா தம்பி, எனக்கு ரொம்ப பயமா தான் இருக்கு. நான் பேசாம டிவி போய் ஆஃப் பண்ணிடுறேன்.
அண்ணா, இப்ப எதுக்கு நான் டிவி ஆஃப் பண்ண? நான் தான் டிவி பார்த்துட்டு இருக்கேன்ல.
இதுக்கப்புறம் டிவி ஒண்ணும் பார்க்க வேணாம், ரொம்ப இருட்டாயிடுச்சு. நான் போய் தூங்க போறேன்.
என்னன்னா படம் பார்த்துட்டு நல்லா பயந்து வந்து படுத்துட்டியா? சரியான பயந்தாங்கோலி.
ஏ மோனிகா, ரொம்ப ஜாஸ்தி பேசாத. நான் ஒன்னும் பயந்தாங்கோலி கிடையாது, நீ தான் பயந்தாங்கோலி. ஐசக்கு பாப்பா, நம்ம தூங்கலாம்.
ம்
என்ன ஐசக்கு? ஐசக்கு, அது ஊஞ்சல்பா, காத்துக்கு ஆடுது, பேய் எல்லாம் ஒண்ணு இல்ல. வா படு. ரொம்ப தாகமா இருக்கு ஐசக்கு, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. வரியா தண்ணி குடிச்சிட்டு வரலாம்? சரி, நீ படுத்து தூங்கு, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். நம்ம போய் தண்ணி குடிப்போம். பேயாது பிசாசாவது, நான் ரொம்ப கோபக்காரன். என்கிட்ட பேய் வந்துச்சு, அதை அடி அடின்னு அடிச்சிருவேன். இப்ப முதல்ல நிம்மதியா தண்ணி குடிப்போம்.
அண்ணே, நீ பயப்படவே மாட்டியா? இப்ப இந்த பேய் மாஸ்க போட்டு உன்னை எப்படி பயம் காட்டுறேன் பாரு.
இது என்ன சத்தம்? எங்க இருந்து வருது? இது யாரோட நிழலு?
நான் பேய், என்ன பார்த்து பயப்படு.
என்னது பேயா? அம்மா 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 அம்மா, ஏந்திருமா ஏந்திருங்கம்மா.
என்னாச்சு பிரபு, எதுக்கு இப்படி பயந்து கத்திக்கிட்டு வர? இந்த பையன் இருக்கிறானா ராத்திரில கூட நிம்மதியா தூங்க விட மாட்டான்.
அம்மா அம்மா, தண்ணி கேன் தண்ணி கேன் பின்னாடி பேய்மா.
இதுக்குதான் ராத்திரில பேய் படம் பார்க்காதன்றது. இப்ப பாரு, பேய் படம் பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி வர. எங்க பேய் காட்டு வா.
எங்க பேய்?
அம்மா, இவ்வளவு நேரம் இங்கதாம்மா இருந்தது, எங்க போச்சுன்னே தெரியலையே. பயங்கரமா கருப்பா இருந்ததுமா.
லூசு பையல, ஏதாவது கனவு கண்டு பயந்துருப்ப. நீ பயந்தது இல்லாம ஏன் தூக்கத்தை கெடுக்கிறியா? தள்ளிப்பா.
அம்மா இருங்க இருங்க, நானும் வரேன், நம்மளும் போய் தூங்கிடலாம்.
அண்ணனை பயம் காட்டினது செம்ம ஜாலியா இருந்துச்சு. ஏதோ பெரிய தைரியசாலின்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ ஐசுக்கு பயம் காட்டலாம், செம்ம ஜாலியா இருக்கும். ஐசக், ஐசக்.
என்ன ஐசுக்கு பேயா? எங்க எங்க?
அப்புறம் கைப்பு பேண்ட், கைப்பு பெட்டி, கைப்பு ஃபூ.
அம்மா அம்மா சீக்கிரம் எழுந்துக்குமா, ஐசக்கும் பேய பாத்திருக்காமா, எழுந்துக்குமா.
இந்த ரெண்டு பசங்களுக்கு பைத்தியம் புடிச்சிருச்சு. அட, இங்க படுத்திருந்த மோனிகா எங்க காணோம்?
இது மோனிகாவை காணுமா? ஐசக்கு மோனிகாவை காணுமா? நான் நினைக்கிறேன் பேய் மோனிகாவை தூக்கின்னு போயிருக்கோம்.
என் பொண்ணை காணோம்னு சொல்றது உங்களுக்கு விளையாட்டா இருக்கா? மோனிகா எங்கம்மா இருக்க? என் மகளே மோனிகா, மோனிகா,
ஆ சொல்லுங்கம்மா.
மோனிகா பேயா?
ஐயோ, என்ன மார்க் போட்டுன்னு முன்னாடி வந்துட்டோமோ? ஆ சொல்லுங்கம்மா.
மோனிகா நீயா? உன் தங்கச்சி தான் பேய் வேஷம் போட்டு ஏமாத்தி இருக்கிற. அது தெரியாம பேய் பிசாசுன்னு பயந்து இருக்கிறீங்க.
தம்பி, மோனிகா தாண்டா நம்மள ஏமாத்தி இருக்கா. மோனிகா, உங்க அம்மா வெளியே போயிட்டு இன்னும் வரலமா. நீ அப்பாவுக்கு கொஞ்சம் டீ போட.
அப்பா, வீட்ல பால் இல்ல, நான் எப்படிப்பா டீ போடுறது?
பால் இல்லைன்னா என்ன, கடையில போய் வாங்கிட்டு வா.
சரிப்பா, நான் போய் வாங்கிட்டு வரேன். தம்பி வாப்பா, கடைக்கு போலாம்.
காபி காபி. அக்கா, அங்க பாரு, பால் கடை மூடி இருக்கு அக்கா.
ஒரு பிரச்சனையும் இல்ல தம்பி, நம்ம வேற கடைக்கு போய் பால் வாங்கலாம், சரியா?
என்னக்கா இந்த கடையை மூடி இருக்கு? அப்ப நம்ம பால் எங்க வாங்குறது?
தம்பி அங்க பாருப்பா, பெரிய பால் கலக்கிற பசுமாடு இருக்கு, அதுகிட்ட போய் பால் எடுத்துக்கலாமா?
அதுகிட்ட போக வேணாம், அத பார்த்தா முட்டுற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப பயம்க்கா.
தம்பி, நீ சொல்ற மாதிரிலாம் இல்ல, அத பார்க்கவே ரொம்ப சாதுவா இருக்கு. வா, நம்ம அத வீட்டுக்கு கூட்டு போய் பால் கலக்கலாம். ஏ மாடே, எங்க வீட்டுக்கு வந்து எங்களுக்கு பால் தரியா? அப்படி நீ கொடுத்தனா நான் உனக்கு ரெண்டு ரூபாய் காசு தருவேன், கூடவே சாப்பிடறதுக்கு பிஸ்கெட்லாம் தருவேன், சரியா?
வா அக்கா, அந்த மாடு நம்மள முட்டுறதுக்கு வருதுக்கா. வாக்கா, நம்ம இங்க இருந்து ஓடிடலாம்,
இதுக்கு மேல என்னால ஓட முடியல. ஏ மாடு, சு, சு, போ, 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 போ.
என்ன பால் வாங்க போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். இந்த பசங்க எல்லாம் சேர்ந்து கடையில ஏதோ மிட்டாய் வாங்கி சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன். போய் பாப்போம்.
அப்பா தள்ளி போங்க, தள்ளி போங்க, பின்னாடி மாடு துரத்திட்டு வருது, தள்ளி போங்கப்பா.
ஏ மோனிகா, அந்த மாடு ஏன் இப்படி வருது? அதை வேற பக்கமா தெரித்து விடு, தெரித்து விடு.